முருகன். மரகதம் வார்டு வந்து அவளிடம் அமர்ந்தான். மரகதம் ஏங்க அல்லிக்கு எப்படி இருக்கு? முருகன் அவ நல்லா இருக்கா. விரலை சேர்த்துட்டாங்க. அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதி. நந்தினிக்கு கூட ஏதோ ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க. நந்தினிக்கா? என்னாச்சு? ஐயோ எனக்கு தெரியாதே. எப்போ? எங்கே இருக்கா? கூல். நடந்தது நேத்து. அவ நல்லா இருக்கா. ஏதோ சின்ன காயம்னு நினைக்கிறேன். அவகிட்ட கேட்டா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. அவகிட்ட கூட்டிட்டு போங்க. எனக்கு ரொம்ப பதற்றமா இருக்கு. என்ன ஆக்சிடென்ட்? இப்போ கூட இங்கே வந்தா. ஆனா ஒண்ணுமே சொல்லலையே. நினைச்சிருப்பா அல்லி மேல் வச்சிருக்கிற பாசத்தில் கொஞ்சம் கூட அவ மேல் இல்லைன்னு. முருகன் மரகதத்தை அணைத்து கொண்டு பதறாதே, நீ இப்படி பதறுவேன்னு தான் அவ சொல்லலையோ என்னவோ. மரகதம் அவளுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுறீங்களா? முருகன் டயல் செய்ய அந்த பக்கம் பதில் இல்லாமல் போனது. ஃபோன் எடுக்கலை. வீட்டுக்கு தான் போறேன்னு சொன்னான். வீட்டுக்கு போய் நானே கூப்பிடுறேன். உன்னோட பேச வைக்கிறேன். மரகதம் அவகிட்ட பேசினாதான் எனக்கு நிம்மதி, தூக்கம் வரும். முருகன் ம் சரி. அப்புறம் நான் ஒரு விஷயம் சொன்னேனே. மரகதம் என்னங்க? முருகன் ஆனந்த் விஷயம்தான். மரகதம் அதிர்ந்தாள். தன்னுடைய புருஷன் இன்னும் அதை பற்றி நினைத்து கொண்டிருப்பான் என்று நினைக்கவே இல்லை. பிடிவாதக்காரன். ஆனால் நந்தினி இவனைப் போலவே பிடிவாதக்காரி. இவர்களை எப்படி சமாதானம் செய்து சுமூகமாக இருப்பது? முருகன் ஏன் தயங்குற? ஆனந்த் நல்ல பையன். உனக்கு அவனை சின்ன வயசிலிருந்து நல்லா தெரியும். அவர்கள் நம்ம குடும்பத்தில் தான் சம்மதம் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அல்லி தத்து பொண்ணுங்கிறதுனால தயங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பொண்ணு வந்ததும் அவளை ஆனந்துக்கு கல்யாணம் செய்து வைக்க நினைக்கிறாங்க. மரகதம் நீங்க சொல்வது வாஸ்தவம் தான். ஆனந்த் நல்ல பையன். ஆனா நந்தினி? முருகன் நம்ம குழந்தைக்கு நல்லது கெட்டதெல்லாம் நாம தானே சொல்லி புரிய வைக்கணும். நந்தினி பாவம் அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்தாள். அவளுக்கு ஆனந்த் மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை நாம தானே அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு கல்யாணம் செய்து வைக்கணும். மரகதம் நம்ம அல்லிக்கு தானே ஆனந்தை பேசியது. இப்போ அல்லி வருத்தப்பட மாட்டாளா? முருகன் எல்லாம் சின்ன பிள்ளைகள் தானே. நாம சொல்லி புரிய வச்சு இன்னும் நல்ல மாப்பிள்ளையா தேடி பிடிச்சி அவளுக்கு கல்யாணம் செய்து வைக்கலாம். மரகதம் எனக்கு என்னவோ அல்லிக்கும் நந்தினிக்கும் இதில் வாக்குவாதம் வந்துடுமோன்னு பயமா இருக்கு. ஏற்கனவே ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. முருகன் ஆனா ஆனந்த் தாத்தா ரொம்ப தீவிரமா இருக்காரே. மரகதம் இன்னும் 18 வயசு கூட ஆகலை. அதுக்குள்ள எப்படி? முருகன் இப்போ சும்மா காதும் காதும் வச்ச மாதிரி நிச்சயம் பண்ணிடலாம். மரகதம் அவ்வளவு அவசரப்படணுமா? முருகன் நம்ம கம்பெனிக்கு நிறைய ஆர்டர் அவர் மூலமா கொடுக்கறேன்னு சொல்லி இருக்காரு. இப்போ நம்ம கம்பெனியில் நிலைமை கொஞ்சம் சிரமமா இருக்கு. அவர் பண உதவி செய்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்கார். மரகதம் எல்லாம் சரிங்க. ஆனா நம்ம பொண்ணுக்கு இஷ்டம் இல்லாட்டி சிரமமா போயிடும். முருகன் எப்படியாவது நந்தினியை சமாளிக்கணும். சம்மதம் வாங்கணும். மரகதம் நான் வேணும்னா ஒண்ணு பண்ணட்டுமா? முருகன் நீ எப்படி சமாளிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். மரகதம் நந்தினிகிட்ட ஆனந்தை அறிமுகம் செய்து கொஞ்சம் கொஞ்சமா பழகவிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கட்டும். அப்புறம் அவங்களுக்கு விருப்பம் இருந்தா செய்திடலாம். முருகன் நல்லது. நாளைக்கே ஆனந்தை வந்து நந்தினியை வெளியே கூட்டிட்டு போக சொல்லறேன். ஓகே? மரகதம் ஓகே. முருகன் மனதில் சந்தோஷம் பொங்கியது. மரகதத்தை கட்டி அணைத்து முத்தமிட்டான். நான் கிளம்பட்டுமா? மரகதம் பார்த்து போங்க. நந்தினிகிட்ட சொல்லி எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. முருகன் சரி என்று சொல்லி கிளம்பினான். நந்தினி ரொம்ப நேரம் கழித்து கார்த்திக்கிடம் மாமா. கார்த்திக் ம். நந்தினி நான் ஒரு லூசு தானே? கார்த்திக் ஏண்டா அப்படி சொல்லற? நந்தினி மாமா நான் மனம் விட்டு பேசணும் கேப்பியா? கார்த்திக் ம். நந்தினி நான் ஒருத்தரை தேடிட்டு இருக்கேன். அவர் என் பக்கத்துல தான் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது அப்படி இல்லை. நான் அவரை தவற விட்டுட்டேன் என்று கதறி அழ ஆரம்பித்தாள். அவளுக்கு இந்த 2 நாட்களாக உடலாலும் மனதாலும் அவஸ்தைப்படுவது பெரிதாக தெரியவில்லை. அவளுடைய நினைவில் நின்றவர் தான் நினைத்து கொண்டு இருந்தவர், தன்னுடைய பேசிக் கொண்டிருந்தவர் தன்னவர் இல்லை, முன் ஜென்ம கணவர் இல்லை என்பதை அவளால் தாங்க முடியவில்லை. கண்ணீர் நிற்காமல் வழிந்து கொண்டிருந்தது. கார்த்திக் எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் கலங்கினான். அவள் தன்னை தான் நினைத்து கொண்டிருக்கிறாள் என்று உறுதியாக தெரியாமல் எப்படி தான் தான் என்று சொல்லிக் கொள்வது? எப்படி நம்புவாள்? முகத்தில் நெருப்பு தழும்புக்கு என்ன செய்வான்? கார்த்திக் அவர் எப்படி இருப்பாரு? சொல்லு, நான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன். நந்தினி தெரியாதே, எனக்கு தெரியாதே. அவர் என்னை தான் நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா எங்கே இருக்காரு தெரியலையே என்று புலம்பி அழுதாள். கார்த்திக் தாங்க முடியாமல் அவளை அணைத்து கொண்டான். நந்தினி போன் எடுத்தாள். மெசேஜ் அனுப்பிய நம்பருக்கு போன் செய்தாள். கார்த்திக் மதியமே ஆஃப் செய்து வைத்திருந்ததால் வெறும் கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் குரல் மட்டுமே கேட்டது. மாமா டாக்டர் ஜான் நம்பர் வேற இருந்தா கொடுங்க. கார்த்திக் அவர் ஏதாவது முக்கிய ஆபரேஷனில் இருந்தால் பேச மாட்டாரே. என்ன விவரம் வேணும்னு சொல்லு, நான் கேட்டு சொல்லறேன். ஆபரேஷனில் இருந்தால் பேச மாட்டாரே. என்ன விவரம் வேணும்னு சொல்லு, நான் கேட்டு சொல்லறேன். நந்தினி எனக்கு கார்த்திகேயன் சொல்லி ஒரு கார்டு ஒருத்தர் கொடுத்துட்டு போனார். அது யாரு? எதுக்கு தன்னை கார்த்திகேயன்னு சொல்லிக்கிட்டார்? மறுநாளே திடீர்னு ஃபோன் நம்பர் வேற கொடுத்தார். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எப்படி சரியா? நான் வீட்டுக்கு வந்து உள்ளே நுழையும் போதே எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுத்தார். ஆங் ஒருவேளை எங்க பாட்டி சொல்லியிருப்பாங்களோ? இல்லை. அம்மா ஆப்ரேஷன் முடிஞ்சு என்னோட கையில் இருந்த பிரேஸ்லெட் பார்த்து தானே பாட்டி பற்றி விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்பவும் போல கேள்வியும் கேட்டுக்கொண்டு அதில் பதிலும் தேட ஆரம்பித்தாள். கார்த்திக் குழம்பாதே, நான் எல்லா விவரமும் கேட்டு சொல்லறேன். நந்தினி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க மேல சாஞ்சுக்கவா? கார்த்திக் ம்.
நந்தினி கார்த்திக் தோளில் சாய்ந்து கொண்டாள். ஏனோ பாதுகாப்பாக உணர்ந்தாள். மாமா. கார்த்திக் சொல்லு குட்டி. நந்தினி நீ பணக்காரனா? கார்த்திக் ஏன்? நந்தினி கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கார்த்திக் நீ என்ன நினைக்கிற? நந்தினி நீங்க எப்பவும் கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டை தான் போடுறீங்க, யூனிஃபார்ம் மாதிரி. அன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு இல்லைன்னு சொன்னீங்க. உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு துளி கூட கர்வம் இல்லை. பாருங்க உங்க ஓனர் அம்மா முன்னாடி எவ்வளவு பவ்யமாக நடந்துக்கிறீங்க. நீங்க பணக்காரராக இருந்தா இவ்வளவு கனிவா தனிவா நடந்துக்குவீங்களா? கார்த்திக் கனிவா நடந்துக்கிறது ஒரு பழக்கம், அதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நந்தினி பொதுவாக பணக்காரங்க எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க. கார்த்திக் நீ தேடுற ஆள் பணக்காரரா? நந்தினி ஆமாம். கார்த்திக் அவர் எப்படி கெடுபிடியாக நடந்துக்குவாரா? நந்தினி தெரியாதே, அவரை நான் செத்ததுக்கு பிறகுதானே பார்த்தேன். கார்த்திக் அவள் சொன்னதை செத்ததுக்கு பிறகுதான் பார்ப்பேனோ என்று சொன்னாள் என்று நினைத்து நந்தினி என்று கத்தினான். நந்தினி பயந்தாள். கார்த்திக் ஏதோ மனநிலை சரியில்லாமல் உளறுகிறாள் என்று நினைத்து லூசு மாதிரி உளறாதே, சாவை பற்றி பேசக்கூடாது. நந்தினி ம் பேச மாட்டேன் என்று ஏதோ யோசனையில் ஆழ்ந்தாள். நான் அம்மாவை பார்த்துட்டு வரட்டுமா? கார்த்திக் ம் சீக்கிரம் வா, நான் வெயிட் பண்றேன். நந்தினி இல்லை, நான் அம்மா வார்டில் தூங்குறேன், நீங்கள் கிளம்புங்க. கார்த்திக் மாத்திரை சாப்பிட்டியா? நந்தினி ம். கார்த்திக் பத்திரமா இருக்கணும், நீ எனக்கு செய்து கொடுத்த சத்தியம் ஞாபகம் இருக்குல்ல? நந்தினி இருக்கு. கார்த்திக் சரி குட், இந்தா என்று அவளுக்காக வாங்கி வந்ததை அவள் கையில் திணித்தான். நந்தினி என்ன இது? கார்த்திக் பிரிச்சு பாரு. நந்தினி பிரித்து பார்க்க சாக்லேட் பாக்ஸ் இருந்தது. ஐ. கார்த்திக் மூட் அவுட்டாக இருந்தால் ஒரு சாக்லேட் சாப்பிடு, கொஞ்சம் சரியாகிடும். நந்தினி அப்படியா? நான் இன்னைக்கு மூட் அவுட்டாக இருப்பேன்னு தெரியுமா? கார்த்திக் வில்லி வில்லி. இல்லை உனக்கு வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இன்னைக்கு மேட்ச் ஆகிடுச்சு. நந்தினி ஓகே, இப்போ ஒன்று சாப்பிட்றேன், உங்களுக்கு? கார்த்திக் நான் இனிப்பு சாப்பிட மாட்டேன். நந்தினி ஏன்? கார்த்திக் அம்மா அப்பா இல்லாததால் எனக்கு இனிப்பும் பிடிக்காம போச்சு. நந்தினி சாரி. கார்த்திக் பரவாயில்லை, மறுபடியும் நாளைக்கு காலையில் வரேன். கார்த்திக் அவசரமாக சென்னுக்கு அழைத்தான். அங்கிள் நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன். சென் என்ன யாரையாவது போட்டு தள்ளணுமா? கார்த்திக் நந்தினி தான் என்னோட பிரச்சனை. சென் போனை தள்ளி வைத்துவிட்டு படுத்துக்கொண்டார். ரொம்ப நேரமாக சென்னிடமிருந்து பதில் வராததால் மெசேஜ் அனுப்பினான். கார்த்திக் என்னோட ஃபோன் பேசாமல் இருந்தால் நம்ம ஆளோட பொண்ணு நிலைமை என்னவாகும் தெரியுமா? சென் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கார்த்திக் அப்படியா? அப்போ நான் தாத்தா பார்த்து வச்சிருக்கிற அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கவா?
சென் ஏன் அன்னைக்கே அந்த பொண்ணு விதவை ஆகணுமா? கார்த்திக் என்னை கொலை பண்ண போறீங்களா? நடத்துங்க. ஆனா உங்க ஆளோட பொண்ணு நந்தினியோட கதி என்னவாகும்? சென் நான் தான் கவலைப்பட மாட்டேன்னு சொன்னேனே. கார்த்திக் ஓகே, என்னை நந்தினியோட சேர்த்து வச்சிங்கன்னா உங்களை மரகதம் கூட சேர்த்து வைக்கிறேன். டீல்? சென் கேவலமா இருக்கு. கார்த்திக் பொறுமை இழந்து கெஞ்ச ஆரம்பித்தான். இப்போ என்ன பண்ணட்டும்? என்னோட பிரச்சனையை தீர்த்து வைங்க. சென் நானே காதல் தோல்வி கேஸு, என்கிட்ட போய் ஐடியா கேட்குறியா? கார்த்திக் ஐயோ இது காதலுக்கு ஐடியா இல்லை, பித்தலாட்டத்துக்கு ஐடியா கேட்குறேன். சென் அடப்பாவி, என்னை பார்த்தா பித்தலாட்டக்காரன் போலவா இருக்கு? பிறகு ஃபோன் அப். கார்த்திக் அவரை இதற்கு மேல் கேட்கக்கூடாது என்று நினைத்து ஃபோனில் இருக்கும் கான்டாக்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றாக தேடினான். கடைசியில் வந்து நின்றது வாசுவிடம் டயல் செய்தான். வாசு தூக்க கலக்கத்தில் ஃபோன் எடுத்து ஹலோ. கார்த்திக் உடனே ஆஃபீஸ் வா. வாசு விடிஞ்சிடுச்சா? கார்த்திக் இப்போ வரலைனா விடியாது, சீக்கிரம். வாசு திடுக்கிட்டு கட்டிலில் இருந்து எழுந்து உட்கார்ந்தான். கண்ணை கசக்கிக் கொண்டு கடிகாரத்தை பார்க்க மணி 10:45 என்று காட்டியது. வாசு உடை மாற்றிக்கொண்டு மனதில் இந்த பைத்தியக்காரனுக்கு நடு ராத்திரில்தான் வேலை வரும். கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு இருக்காம நல்லா வந்த தூக்கத்தையும் பிடுங்கிட்டான். இவன் செத்த பிறகு நடு சுடுகாட்டில் பேய்களுக்கு நடுவில் தான் புதைக்கணும். புலம்பிக்கொண்டே காரை கிளப்பினான். கார்த்திக் ஆஃபீஸ் டேபிள் மேல் சில காகிதங்களை பரப்பி என்னவோ எழுதி கொண்டிருந்தான். வாசு வந்து சார். கார்த்திக் காஃபி என்றான். வாசு மனதில் ஆத்திரம் பொங்கியது. காஃபி குடிக்க இந்த ஆளுக்கு தான் நேரம் காலம் இல்லை. அதுக்காக தூங்குறவனை எழுப்பி கூப்பிட்டு காஃபி கேட்கறானே, அதில் அப்படியே விஷத்தை கலந்து என்று யோசித்து கொண்டிருக்கும் போது எப்படி சாருக்கு காஃபி கலக்க ஒரு நாள் ஆகுமா? வாசு இல்லை இப்போ எடுத்துட்டு வரேன் சார். கார்த்திக் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு காஃபி கேட்கறானே, இவனுக்கு விஷம் வச்சிடலாமான்னு நினைக்காதே. வாசு நடுங்கினான். சினிமாவில் காட்டுவது போல என்னோட மைண்ட் வாய்ஸ் வெளியே கேட்குதா? எதுவும் பேசாமல் நடந்தான். காஃபி மேக்கர் முன் நின்று காஃபி போட்டான். எடுத்து வந்து கார்த்திக் டேபிள் மேல் வைத்துவிட்டு நான் கிளம்பட்டுமா சார்? கார்த்திக் கிளம்புறியா? அப்போ நீ போட்ட காஃபியை யார் குடிக்கிறது? உட்காருடா என்றான். வாசு உட்கார்ந்து காஃபியை வாயில் வைத்தான். குமட்டியது. வாசு மனதுக்குள் நான் போட்ட காஃபி இவ்வளவு கேவலமா இருக்கு. சார் ஒரே நிமிஷம் என்று காஃபி கோப்பையை எடுத்து கொண்டு சென்று காஃபியை ஊற்றிவிட்டு நல்ல காஃபியாக போட்டு கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்து காஃபி குடிக்க உட்கார்ந்தான். கார்த்திக் அந்த காஃபியை தான் எடுத்துக்கொண்டு வாயில் வைத்து உறிஞ்ச ஆரம்பித்தான். வாசு ஏமாற்றத்துடன் நான் இன்னொரு காஃபி போட்டு கொண்டு வரேன். கார்த்திக் இல்லை வேண்டாம், வேலையை பார்க்கலாம். வாசு எனக்கு காஃபி வேணும் என்று எழுந்து சென்றான். கார்த்திக் சிரித்து கொண்டான். வாசு வந்து உட்கார்ந்ததும் கார்த்திக் உனக்கு நந்தினி விஷயம் தெரியும். இப்போ என்ன பிரச்சனைனா நந்தினிக்கு அங்கிள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தார். அதில் எனக்கு நந்தினி மெசேஜ் பண்ணுவா. ஆனால் இன்னைக்கு அவள் மெசேஜ் பண்ணும்போது அவள் என்னோடய ஃபோனை பார்த்துட்டா. அதிலிருந்து தப்பிக்க ஃபோன் என்னோடது இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கோர்வையாக கதை சொல்லணும். நந்தினி இனி சந்தேகப்படக்கூடாது. வாசு மனதில் பொங்கி சிரிப்பை அடக்க முடியாமல் சேரிலிருந்து கீழே விழுந்து உருண்டு பிறண்டு சிரித்தான். என்னை இந்த பாடுபடுத்தும் முதலாளிக்கு ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை வேண்டும் வேண்டும், நல்லா வேணும். ஐயோ, பக்கத்தில் யாராவது இருந்தால் சொல்லி சிரிக்கலாமே. பக்கத்தில் யாருமில்லை என்றதும் சுயத்துக்கு வந்தான். போச்சு, இந்த கிட்லரை தூண்டி விட்டுட்டேனே, இன்னைக்கு உயிரோட போவேனா? ஓரக்கண்ணில் கார்த்திக்கை பார்த்ததும் அதிர்ந்தான். இவனுக்கு கார்த்திக்குன்னு பேர் வைத்ததற்கு பதிலாக யமன்னு பேர் வச்சிருக்கலாமே. அவசரப்பட்டு அடக்க முடியாமல் சிரித்ததற்கு என்னை எங்கே அடக்கம் பண்ண போறான்னு தெரியலையே. நந்தினி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் அம்மா கிட்ட ஒண்ணுமே சொல்லலை? நந்தினியை பார்த்த மரகதம் ஓடி வந்து தழுவி கொண்டாள். நந்தினி ஸ். மரகதம், என்ன, எங்கே வலிக்குது காட்டு என்று மரகதம் அவள் தோளை தொட்டதும் சினுங்கிய இடத்தை உடையை விலக்கி பார்த்தாள். அம்மாடி, என்ன இவ்வளவு பெரிய காயம், என்ன ஆச்சு? நந்தினி மரகதத்தை விலக்கிவிட்டு, ஒண்ணுமில்லை, சின்ன விபத்து. ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தேனா, சைக்கிளில் வந்த பையன் தெரியாம மோதிடுச்சு. சின்ன காயம்தான். இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற பெரிய படிப்பை படித்த டாக்டர் இப்படி பெருசா ஒட்டு போட்டு வச்சிருக்கார். அப்பதானே அவரை பெரிய டாக்டர்னு அடுத்தவங்க நம்புவாங்க. இதே எங்க பாட்டி சிம்பிளா பச்சிலை சாறை வச்சு அருமையா குணப்படுத்தி இருப்பாங்க. பெரிய ஹாஸ்பிட்டல், பெரிய டாக்டர். மரகதம் நிமிர்ந்து பார்த்தார். வாங்க டாக்டர். நந்தினி மரகதம் பார்வை போன திசையில் திரும்பி பார்க்க பிரவீன் அங்கே நின்று கொண்டிருந்தான். நந்தினி முகத்தை சுளித்துவிட்டு உடையை சரி செய்து கொண்டாள். கேமரா ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதற்கும் சேர்த்து அவன் மேல் வன்மம் கொண்டு இருந்தாள். ஆனாலும் என்ன ராட்சசன் வந்து நிற்கிறான், பேசியதெல்லாம் கேட்டு இருப்பான், என்ன பயம். முகத்தை திருப்பிக் கொண்டாள். பிரவீன் மரகதத்தை பார்த்து, உடம்பில் ஏதும் தொந்தரவு இருக்கா? மரகதம் படுக்கையில் படுத்து கொண்டாள். இல்லை டாக்டர். பிரவீன் மரகதம் உடலில் ஸ்டெத்தஸ்கோப் வைத்து பார்த்தாலும் பார்வை நந்தினியை முறைத்து கொண்டு இருந்தது. பிரவீன், நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடலாம். ஆனால் ஏதாவது எழுத படிக்க தெரியாதவங்க சொல்லும் பேச்சை கேட்டு நீங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. நந்தினிக்கு சுர் என்று உரைத்தது. யாரை பார்த்து எழுத படிக்க தெரியாதவங்கன்னு சொன்னீங்க? பிரவீன் ஏளனமாக சிரித்து கொண்டே, உங்களை விட்டா இங்கே யார் இருக்கா சொல்லுங்க. இதை புரிஞ்சுக்க புதுசாக ஆள் வந்து பாடம் நடத்தணுமா? ஆஹா, எங்கள் வீட்டு தோட்டக்காரன் கூட டிகிரி படிச்சிருக்கான். நந்தினி, ஆமாம், உங்கள் வீட்டு நாய்க்குட்டி கூட படிச்சிருக்கும். ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம்? நான் 12ஆம் கிளாஸ் முடிச்சிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கேன். மாநிலத்தில் முதல்ல வரலைனாலும் எங்கள் ஸ்கூலில் முதல் மதிப்பெண் எடுப்பேன். 4 பேருக்கு நல்லது செய்யலைனாலும் உங்களை மாதிரி கெடுக்க மாட்டேன். பிரவீன், நல்ல பொண்ணு இவ, என்ன ஒரு நம்பிக்கை. யார் கண்டா எல்லா படத்திலையும் முட்டை வாங்கி உங்கள் ஊர் கோழிகளுக்கு முன் உதாரணமா இருந்தாலும் இருப்ப. நீ என்னை பார்த்து அடுத்தவர்களை கெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. நந்தினி ஹலோ, பார்த்து பேசுங்க. போற போக்கில் என்னை கேலி பேசிட்டு போனா உங்களை சும்மா விட மாட்டேன். பிரவீன் ஓ சாரி, நான் பேசினது கேலின்னு தப்பா நினைச்சதுக்கு. ஏன்னா நான் சொன்னது உண்மை. நந்தினி அப்படி நடக்கலைன்னா மலை மேலிருந்து குதிக்கிறீங்களா? அடியை நந்தினி, உன்னை என்ன பண்ணறேன் பாரு என்று நினைத்து கொண்ட பிரவீன் என்னோட சேர்ந்து நீயும் குதிக்கிறியா? நந்தினி நான் எதுக்கு குதிக்கணும்? என்னை தப்பா பேசியது தப்புன்னு ஃபீல் பண்ணி நீங்க தான் குதிக்கணும். பிரவீன் மறுபடி மறுபடி நீ முட்டாள்னு நிரூபிக்கிற பார்த்தியா? நீ முட்டை மார்க் வாங்க போறேன்னு உண்மையை சொல்லிட்டு உனக்காக குதிக்க முடியுமா? நந்தினி ஐயோ, யாரை முட்டாள்னு சொல்லறீங்க? உங்களுக்கு மூளை சாரி, அதை பத்தி உங்களுக்கு தெரியாது. அதனால உங்க பேர் இனி மண்டை காலி டாக்டர். நடு ரோட்டில் போகும்போது சைக்கிள் இடிச்சு, இல்லை ஒரு சின்ன கூழாங்கல் விழுந்து மண்டை பிளந்து, சாரி அது உங்களுக்கு ரொம்ப ஓவர், நடக்கும்போது புல் தடுக்கி கீழே விழுந்து, ச்ச அது கூட ரொம்ப அதிகம், சும்மா காத்தடிச்சு பறந்து போய் விழுந்து அடிபட்டு உங்க கூட படித்த மண்டை காலி டாக்டர்கிட்டே வைத்தியம் பார்த்து அவர் உங்க கை காலை முடமாக்கி. பிரவீன் கோபமானான். என்னை இப்படி தூண்டிவிட உன்னை விட்டால் யாரும் இல்லை. போதும், முட்டாளுக்கு தான் ஓவரா யோசனை வருது. நந்தினி சும்மா முட்டாள் முட்டாள்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. பிரவீன் ஹ மிரட்டுறியா? சும்மா பூச்சி சத்தம் போடுவதையெல்லாம் என்னால் கண்டுக்க முடியாது. நந்தினி உங்களை நீங்க தான். மரகதம் தாங்க முடியாமல் சத்தம் போட்டாள். நந்தினி என்ன பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க, மன்னிப்பு கேளு. நந்தினி வாயை மூடிக்கொண்டு நிற்க மரகதம் நீ கேட்கிறியா இல்லை நான் கேட்கட்டுமா? நந்தினி அவசரமாக மன்னிச்சிடுங்க. பிரவீன் பிடிக்காமல் மன்னிப்பு கேட்டதை ரசித்தான். ம் குட், அட்லீஸ்ட் உன் அம்மா சொல்வதாவது உனக்கு காதில் விழுதே என்று திரும்பி நடந்தான். மணி 11. இரவு ரவுண்ட்ஸ் முடித்து கிளம்ப வேண்டிய நேரம். ஆனால் இந்த பொண்ணு இருக்கே, ஏன் இவளை வம்பிழுத்துக்கிட்டே இருக்க தோணுது? இன்ட்ரெஸ்டிங். கடவுள் முதலை என்னோட கண்ணில் இவளை காட்டியிருந்தால் இவளை என்னோடு கட்டி போட்டு இருப்பேனே. இப்படி அவனுக்கு கிடைச்சி இந்த விஷயத்தில் கூட அவளை பார்த்து பொறாமைப்பட வேண்டியதா போச்சே. கார்த்திக் வாழ்க நீ. ஒரு நாள் அவளை விட்டுட்டேனா நான் புடிச்சிடுவேண்டா. காஃபி குடித்து கொண்டிருந்தவனுக்கு புரை ஏறியது. வாசு அப்பா, இவரை திட்ட நிறைய பேர் இருக்காங்க போல இருக்கு. இப்போ நான் திட்டவே இல்லை என்று மனதுக்குள் சிரித்து கொண்டான். கார்த்திக் ம்ஹும் என்று அவனை பார்த்து புருவத்தை உயர்த்த வாசு அப்பாடி, இந்த ஆள் வேற மனசுல நினைக்கிறதெல்லாம் சொல்லிடுவானே. சார் இப்படி சொல்லிடலாமா? எப்படி? சென்சார் ஏதோ குழப்பத்தில் தப்பாக ஃபோன் நம்பர் கொடுத்துட்டார். அதனால் வேற யாருக்கோ கால் போச்சு. அப்புறம் அவர் மூலமாக ஜான் சார் நம்பர் கொடுக்கப்பட்டதுன்னு. இப்படி சொன்னா எப்படிப்பட்ட கேள்வி கேட்பாள்? ரொம்ப நேரமாக மூளையை கசக்கி கொண்டு கார்த்திக் ஒரு முடிவுக்கு வந்தான். கார்த்திக் சரி நீ கிளம்பு, இனி நானே பார்த்துக்கிறேன்.
வாசு மணி பார்த்தான். விடியாத காலை 3:30. இனி அவன் வீட்டுக்கு போய் சேர 4. நான் படுத்து தூங்க கண் மூடுவதற்குள் மணி 5ஆச்சுன்னு அம்மா எழுந்துடுவாங்க. தூக்கம் இல்லாம பண்ணிட்டு கிளம்புன்னு வேற சொல்லிட்டு இருக்காரே. கார்த்திக், என்னடா யோசனை இப்போ? யோசிக்கிறதை கொஞ்சம் முன்னாடி யோசிக்க வேண்டியது தானே? என்னை சுத்தி எல்லோரும் முட்டாளா இருந்தா எப்படி? சரி, காலையில லேட்டா வந்த சம்பளம் கட்டாயிடும். இப்படியே யோசிச்சுக்கிட்டு நிக்காம கிளம்பு. வாசு, ராத்திரி முழுக்க என்னை கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சுட்டு இப்போ பேசுற பேச்சப்பாரு. இந்த ஆளு மட்டும் என்னோட முதலாளிய இல்லாம இருந்தா ஒரே ஒரு கெட்ட வார்த்தை பேசி இருப்பேன். சிரித்து கொண்டே, அப்புறம் ஏன் சார் இந்த முட்டாளை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தீங்க? கார்த்திக் சிரித்தான். ஐயாவுக்கு கோவம் வருதோ? டேய், எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் தானே. தனியா உட்கார்ந்திருந்தா யோசனை வராதுடா. அதுவும் இல்லாம இன்னைக்காவது நீ மூளையை உபயோகிப்பியான்னு பார்த்தேன். ஆனா என்னோட எதிர்பார்ப்பு ஏமாற்றமா போச்சு. வாசு, சார். கார்த்திக், நீ ரொம்ப தெளிவா இருக்கேன்னு தெரியுது. நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டாம். இன்னைக்கு வேலையை இப்பவே ஆரம்பிச்சிடு. வாசு மனதுக்குள் ஆயிரம் வார்த்தைகளை கொண்டு திட்டினான். வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லி கிளம்பினான். கார்த்திக் அவன் கோபமாக கிளம்புவதை பார்த்து மனதில், டேய் வாசு, சூப்பர் ஐடியா கொடுத்த. அந்த ஆள் எனக்கு உதவ மாட்டேன்னு சொன்னாரில்ல, அவர் மேலேயே தப்புன்னு சொல்லிடுறேன். வாசு, நீ புத்திசாலிதான். ஆனா எனக்கு உன்னை டார்ச்சர் பண்ணினாதான் அன்றைக்கு பொழுது சந்தோஷமா இருக்கு. போ, உனக்கு தனியா கவனிக்கிறேன். வாசு மனதில், ஒரு வழியா இன்னைக்கு கோட்டா முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் மனுஷன் என்னை என்ன பாடு படுத்தினாலும் செய்ய வேண்டியதை கச்சிதமா செய்துடுவார். என்ன இன்னைக்கு தூக்கம் அவ்வளவுதான் என்று கார் எடுத்து ஒரு டீ கடையில் நிறுத்தினான். அதிகாலை. நந்தினி ட்ராக் பேண்ட் டிஷர்ட் போட்டுக்கொண்டு நீண்ட தலைமுடியை வாரி பின்னல் போட்டுக்கொண்டு முதுகில் ஒரு பேக் மாட்டிக்கொண்டு கிளம்பினாள். ஹாஸ்பிட்டல் வெளியே ஆட்டோ பிடித்து விவேக் எக்ஸ்போர்ட் வாசலில் நின்றாள். செக்யூரிட்டி, யாரு? நந்தினி, முதலாளி இருக்காரா? அவள் கேட்ட நேரம் விடியற்காலை 5:45. செக்யூரிட்டி அதிர்ந்தான். முதலாளி இந்த நேரம் ஆபீஸில் இருப்பது யாருக்கும் தெரியாது. இந்த சின்ன பொண்ணு எப்படி தெரிந்து வைத்திருக்கிறாள்? செக்யூரிட்டி, இல்லம்மா போ, 9 மணிக்கு ஸ்டாஃப் எல்லாம் வருவாங்க, அப்போ வா. நந்தினி, முதலாளி உள்ளே இருக்கார்னு எனக்கு தெரியும். அது மட்டுமில்ல, அவர் கடந்த ஒரு வாரமா வெளியே ஏன் வீட்டுக்கு கூட போகலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். செக்யூரிட்டி மேலும் அதிர்ந்தான். இது எப்படி இந்த பொண்ணுக்கு தெரியும்? நந்தினி, ஃபோன் பண்ணுங்க, நான் பேசுறேன். பிறகு அவருக்கு விருப்பம் இல்லைனா நான் போயிடறேன். செக்யூரிட்டி முதலாளிக்கு ஃபோன் செய்து விவரம் சொல்ல நந்தினி வாங்கி பேசினாள். சார், நான் ஒரு ஹேக்கர். உங்களுக்கு என்னால உதவ முடியும். நம்பிக்கை இருந்தால் நான் உள்ளே வருகிறேன். அவர் இத்தனை நாளாக பெரிய பெரிய ஹேக்கர் செக் பண்ணி அவர்களுக்கு புரியலை. எப்படி இந்த பொண்ணுக்கு தெரியும்? சரி முயற்சித்து பார்ப்பதில் தவறில்லை. செக்யூரிட்டி கிட்ட போனை கொடுமா. அவர் என்னவோ போனில் சொல்ல நந்தினியை உள்ளே விட்டான். முதலாளி விவேக் நந்தினியை பார்த்து சோர்ந்து போனார். ஹே சின்ன பொண்ணு நீ என்ன பண்ணற? நந்தினி கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து ஒரு சில பொத்தான்களை அழுத்தினாள். சார் நீங்க என்னை நம்பினால் உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துடும். ஆனால் நம்பலைனா கொஞ்ச நேரம் கம்ப்யூட்டர் கொடுத்ததுல உங்களுக்கு எந்த இழப்பும் இல்லைன்னு நினைச்சிட்டு நகர்ந்துடுங்க. விவேக் நல்லாதான் பேசுற. சரி உனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கட்டும். நந்தினி கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்து பொத்தான்களில் விரல்களை நாட்டியமாட விட்டாள். சில மணி நேரத்திற்கு பின் நந்தினி சார் ஒரு டீ கிடைக்குமா? விவேக் கொண்டு வர சொல்லறேன். சில நிமிடங்களில் அவளுக்கு டீ வந்தது. நந்தினி சார் இந்த உதவி நான் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? விவேக் எவ்வளவு பணம் வேண்டும்னு சொல்லு தருகிறேன். நந்தினி பணமெல்லாம் வேண்டாம். எனக்கு சில தேவை இருக்கிறது. உங்களுக்கு பாதிப்பில்லாமல் வாங்கிக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். விவேக் குழம்பினார். ஒண்ணுமே சொல்லாம இந்த பொண்ணு கிளம்புறேன்னு சொல்லுதே. அப்போது company general manager sir system work ஆகுது. வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். விவேக் ஆச்சரியமாக நந்தினியை பார்த்ததும் அவள் சிறியதாக சிரித்துவிட்டு கிளம்பினாள். விவேக் அம்மாடி உன்னோட பேரை சொல்லவே இல்லையே. நந்தினி என்னோட பேர் நந்தினி. நேத்து இங்கே வந்து வேலை செய்தவர் சொன்னாரு உங்க கம்பெனில இந்த மாதிரி பிரச்சனைன்னு. அதனால் வந்தேன். கிளம்புறேன். விவேக் நந்தினி வேற ஒண்ணுமே சொல்லலையே. நந்தினி திரும்ப வருவேன் சார் அப்போ பேசிக்கலாம். நந்தினிக்கு இந்த கம்பெனி தன்னுடைய அப்பாவின் கம்பெனிக்கு ஒரு படி கீழே இருக்கும் போட்டி கம்பெனி. இவருடைய உதவியால் தான் அப்பாவிடமிருந்து கம்பெனி வாங்கி அம்மாவிடம் ஒப்படைக்க வேண்டும். கார்த்திக் காலையில் நந்தினியை காணாமல் தவித்தான். எல்லாம் விசாரித்து வெளியே போயிருக்கிறாள் என்று தெரிந்து அவள் வார்டு அருகே அமர்ந்திருந்தான். நந்தினி இதுவரை அவன் காணாத தோற்றத்தில் வந்து கொண்டிருந்தாள். கார்த்திக் நந்தினியை அடையாளம் அறிந்து அவளை பார்க்க பார்க்க கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. சொல்லாமல் வெளியே சென்றதுடன் போனை வார்டிலேயே விட்டு விட்டு போனதுடன் இப்படி டிஷர்ட் விளம்பர மாடல் போல வந்து நிற்கிறாள். கார்த்திக் அவளுடைய உடைகளை பிரத்யேகமாக அவளுக்காக டிசைன் செய்து அவள் உடல் வளைவுகள் வெளியே தெரியாதபடி தயார் செய்து அடுக்கியிருந்தான். ஆனால் அவளோ எங்கிருந்தோ இதை வாங்கி அணிந்து கொண்டு ச்ச அவளை கட்டி போட்டு அடிச்சாதான் திருத்த முடியும். நந்தினி மெல்ல மெல்ல அவனை நெருங்கினாள். அவன் முகத்தில் அனல் தெறித்தது நன்றாக தெரிந்தது. அவள் சுதாரித்து கொண்டாள். கோபமாக இருக்கிறான். எதுவும் எதிர்த்து பேசக்கூடாது. நந்தினி மாமா என்றதும் அவள் படுத்திருந்த கட்டில் மேல் இருந்த போர்வையை எடுத்து அவள் மேலே எறிந்தான். நந்தினி போச்சு என்ன ஆச்சோ நெருங்கி கோவமா?
கார்த்திக் பல்லை கடித்துக் கொண்டு இதை போட்டுட்டு எங்கே வீதி உலா போயிட்டு வரீங்க மகாராணி? நந்தினி போர்வையை விலக்கி ஏன் மாமா இது எனக்கு என்ன குறைச்சல்? கார்த்திக் இதுக்கு குறைச்சல் இல்லை உனக்கு தான் எல்லாம் அதிகம். என்று சொல்ல வந்தவன் வார்த்தைகளை விழுங்கி முதல்ல டிரஸ் மாத்திட்டு வா. நந்தினி உடனே அங்கிருந்த மாற்று உடையை எடுத்துக் கொண்டு பாத்ரூம் ஓடினாள். சற்று நின்று கார்த்திக்கை பார்த்து இது போட்டதால் கோவமா இல்லை வீதி உலா போனதாலா என்று பேசாமல் நிறுத்தினாள். கார்த்திக்கின் கோப பார்வையின் தாக்கம் தாழாமல் சொல்ல வந்ததை கூட விழுங்கிவிட்டு உள்ளே சென்றாள். நந்தினி உடை மாற்றிக் கொண்டு வெளியே வந்து கார்த்திக்கை தேடினாள். அவன் இருந்த சாயல் இல்லாமல் சென்றே விட்டான். அங்கிருந்த மேஜையில் உணவு டப்பாக்களும் பக்கத்தில் அவனுடைய அழகான கையெழுத்தில் ஒரு சீட்டும் இருந்தது. அதில் உங்களுக்கு எப்படி டிரஸ் பண்ணனும் எங்கே போகணும் எல்லாமே தெரியும். சந்தோஷம். அப்படியே சாப்பிட்டு மாத்திரையும் சாப்பிடுங்க. பின் குறிப்பு எங்கு சென்றாலும் போன் எடுத்து செல்லவும். நந்தினி போச்சு மனுஷனுக்கு பயங்கர கோபம் எப்படி சமாளிக்க ஐயோ இப்படி மாட்டுவேனா குறுக்கும் நெடுக்கும் நடந்தாள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.